கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனம்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பாவத்தின் இயல்பினால் ஒட்டுமொத்த மனுக்குலமும் அந்த தண்டனைக்கு பாத்திரமாக தான் இருந்தது. நீதி செய்வார் ஒருவரும் இல்லை, உணர்வுள்ளவன் ஒருவரும் இல்லை, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோமா? நம்ம பாவம் செய்கிறதுனால பாவிகள் இல்லை, நம்ம பாவ இயல்போடு தான் என்ன செய்யறோம், இந்த உலகத்துக்குள்ள வருகிறோம். இதை மாற்றுவதற்காக, இந்த தண்டனையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறதற்காக, விடுதலை மட்டும் இல்ல, நம்முடைய பாவ இயல்பையே கிறிஸ்து அங்க சிலுவையில் என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். அவருடைய இயல்பு நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இந்த வசனம் அதை தான் சொல்லுது, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனை. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்றதுக்கு ஒரு தண்டனையை விலை கொடுக்க வேண்டி இருந்தது. பாவத்தின் சம்பளம் என்னதுதான்? மரணம் தான். இந்த மரணத்தை, இந்த தண்டனைய, இந்த குற்றம், இது ஒரு தப்பு தான். பாவங்கிறது தேவனுடைய பார்வையில் தவறுதான். ஆனா இதற்கான குற்றச்சாட்டுகளையும் இதற்கான ஆக்கினைகளையும் இதற்கான நியாய தீர்ப்பையும் சிலுவையில் இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதனால் நீங்களும் நானும் சுகமாக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் நீங்களும் நானும் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இதுதான் மீட்பின் செய்தி, இதுதான் நற்செய்தி. வாசிக்கலாம் ரோமர் 8:1.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு என்னது இல்லையா? ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நமக்கு என்ன கிடையாதா? ஆக்கினை தீர்ப்பு இல்லையா?
நமக்கு குற்றம் சாட்டப்பட்டு அதற்கான தண்டனையும் கிடையாது. அந்த குற்றமும் நம்மேல் சுமராது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த குற்றமே நம்மேல் சுமராமல் இருக்கும் போது, அந்த ஆக்கினை தீர்ப்பே நமக்கு இல்லாமல் இருக்கும் போது, அந்த குற்ற மனப்பான்மையை நாம் ஏன் சுமக்க வேண்டும்? அடுத்த வசனம் பார்க்கலாம். ரோமர் 8:3.
அதெப்படியெனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
அதெப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை. இதை குறித்து நம்ம பார்த்துருக்கிறோம். நியாயப்பிரமாணத்துல தவறு ஏதும் இல்லை. அது தேவனுடைய சட்டம், அது நீதியுள்ளது, அது பரிசுத்தம் உள்ளது, அது கற்பனை, அது ஒரு சட்டம். எது தேவனுக்கு பிடித்தது பிடிக்காதது, எதில் அவருடைய வாழ்வு செயல்படும், எது அவருடைய ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக என்ன செய்யப்படுகிறது, கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த நியாய பிரமாணத்தை செய்ய சொல்லி கொடுக்கப்பட்ட மனித சரீரத்திற்கு அதை நிறைவேற்றக்கூடிய பலம் இல்லை. அதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை, பலவீனமான நம்முடைய மாம்ச சரீரத்தினால அந்த நியாயப்பிரமாணத்தை என்ன செய்ய முடியாதா, கடைபிடிக்க முடியாது. ஆனா அதை கடைபிடிக்கலன்னா அது பாவம், அது சாபம், அதோட சம்பளம் என்னது, மரணம். அப்போ இதுல இருந்து என்னை மீட்கிறது யார்? இதுல இருந்து யார் என்னை மீட்க கூடும்? எனக்கு ஒரு மீட்பர் தேவை அப்படின்னு சொல்லி ஏசு கிறிஸ்து கிட்ட கூட்டி செல்லுகின்ற ஒரு ஆசிரியராக நியாயப்பிரமாணம் என்ன செஞ்சுதா இருந்துதான். நாம் பாவி என்பதை உணர்த்துவதற்காக, என்னால் முடியாது, இதிலிருந்து மீட்கிறதற்கு எனக்கு ஒரு மீட்பர் தேவைன்னு சொல்லி கிறிஸ்துவிடம் வழிநடத்தி செல்லுகின்ற ஒரு பாதை, கிறிஸ்துவிடம் வழிநடத்தி செல்லுகின்ற ஒரு ஆசிரியர் தான் யாரு? நியாயப்பிரமாணம். மறுபடி வாசிக்கலாம்.
அதெப்படியெனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
நம்மால் செய்ய முடியாது என்பதற்காக அவர் மனிதனாக என்ன செய்கிறாரா? இறங்கி வந்து அவரே செய்யும் படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும், நம்முடைய மாம்சத்தை போல பிள்ளைகள் இரத்தத்தையும் சதையையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அதுபோல என்ன செஞ்சாரா? இறங்கி வந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும், நல்லா பாருங்க, அந்த பாவ மாம்சத்தின் சாயல் தானே தவிர அவருடைய சரீரத்தில் பாவம் இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக என்ன செஞ்சிட்டாரா? தீர்த்து விட்டார். இந்த பாவத்திற்கு ஒரு தண்டனை உண்டு. தேவன் ஒரு நியாயாதிபதி. அந்த தண்டனை அவர் கொடுக்கலன்னா அவருடைய நீதியிலிருந்து, அவர் நியாயத்திலிருந்து அவர் விலகினவராக இருப்பார். அவருடைய இயல்பை அவர் என்ன செய்ய முடியாது? மாற்ற முடியாது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆனா அந்த தண்டனைய நம்மேல் சுமத்த விருப்பம் இல்லாமல் அவர் மனிதனாக என்ன செய்கிறார்? இறங்கி வருகிறார். அவருடைய சரீரத்தில் அந்த பாவ மாம்சத்தின் சாயலாக உள்ள சரீரத்துல அந்த பாவத்தை என்ன செஞ்சாரா? ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தாரா. என்ன என்ன தண்டனைகளை நாம் சுமக்க வேண்டுமோ, என்ன என்ன ஆக்கினைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ, எந்தெந்த குற்றச்சாட்டுகள், அந்த குற்றச்சாட்டுகள் கண்டனம் பண்றாங்கன்னு சொல்வோம் இல்லையா, அந்த கண்டனத்தை அங்க யார் ஏற்றுக்கொண்டாரா? இயேசு கிறிஸ்து. மறுபடி வாசிக்கலாம்.
அதெப்படியெனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
இயேசு கிறிஸ்துவின் மாம்சம் அங்கு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டுச்சா. இயேசு கிறிஸ்துவின் சரீரம் நாம என்ன தண்டனையை பெறணுமோ அந்த தண்டனையை பெற்றுக்கொண்டதா. அங்கு ஒரு நியாய தீர்ப்பு நடந்துதா. அங்க ஒரு ஆக்கினை தீர்ப்பு என்ன செஞ்சுதா? நடந்துதான். பாவம் இல்லாத சரீரம் அந்த ஆக்கினையை ஏற்றுக்கொண்டதால் பாவம் உள்ள இந்த சரீரம் விடுதலையை பெற்றிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுபடி சொல்றேன், பாவம் இல்லாத அந்த சரீரம் அங்கு ஆக்கினையை ஏற்றுக்கொண்டதால், அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டதால் பாவமுள்ள இந்த சரீரம் விடுதலையை பெற்றிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்முடைய தண்டனையை, நம்முடைய ஆக்கினையை, நம்மேல் விழுந்த குற்றச்சாட்டுகளை, கண்டனத்தை அவர் ஏற்றுக்கொண்டால் நம்மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. வாசிக்கலாம். ரோமர் 8:33-34 வசனம்.
தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்கள் ஆக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே.
தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவன் உங்களையும் என்னையும் உலக தோற்றத்திற்கு முன்பதாக, இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பதாக, முதல் மனிதனை படைப்பதற்கு முன்பதாக கிறிஸ்துவுக்குள் உங்களையும் என்னை என்ன செஞ்சிருக்கிறாரா? தெரிந்து கொண்டிருக்கிறாரா? அவர் தெரிந்து கொண்ட நம்மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? உனக்கு இந்த தகுதி இல்லை, உன்னால் தேவனுடைய உறவிற்கு செல்ல முடியாது, இந்த நோயிலிருந்து நீ விடுதலை பெற முடியாது, இந்த பாவத்திலிருந்து நீ விடுதலை பெற முடியாது, தேவன் உன்மேல் கோபமா இருக்கிறார் சொல்லி குற்றம் சாட்டுகிறவன் யார்? யாருக்கும் அந்த அதிகாரம் என்ன செய்யாது? கிடையாது. ஏன்னா அந்த வசனம் சொல்லுது பாருங்க, தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏன்னா நம்மை நீதிமான்களாக்கினவர் யாரு? தேவன் நீதிமானாக்கி இருக்கிறார். என் செயல்களின் நிமித்தம் இல்ல, தன்னுடைய சுய இரத்தத்தினால் சம்பாதித்து கொண்டிருக்கிறார். அவர் நீதிமானாய் ஆக்கி இருக்கும் போது என்னை பாவி என்று குற்றம் சாட்டுகிறவன் யார்? நான் கேட்கல, அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. நம்ம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறோம், மீட்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நம்முடைய குற்றச்சாட்டுகளையும் ஆக்கினைகளையும் தண்டனையையும் ஏற்றுக்கொண்டு இப்பொழுது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறாரா? தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் யாரும் என்ன செய்ய முடியாது? குற்றம் சாட்ட முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.